ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருடா நீங்கள் இத்தனை அதிசயம் செய்கிறீங்க? ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காசு மிச்சம். ஸோ இதுதானே அப்படின்னு அலட்சியப்படுத்தாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ ஒரு பேன் வச்சு ஹீட் ஆனது ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு ரோஸ்ட் ஆனதும் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோம். நம்ம இன்றைக்கி ஒரு 10 நம்பர் போல் காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதோட ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலையாக இருந்தாலும் லைட்டாக சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தோல் நீங்கள் நீக்கிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷனல் தான். இது ரோஸ்ட் ஆனது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது ஆறட்டும். ஸோ அதே பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க.
ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கை இலைகளையும் இதோடு சேர்த்துக்கோங்க. முருங்கை இலையில சேர்த்து ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்க வேண்டியதில் ஸ்டவ் ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இதுதானே அப்படின்னு ரொம்பவே அலட்சியமாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 விதமான இல்லை 300 விதமான பிரச்சனைகளும் தீரும். அதனால் நமக்கு காசும் மிச்சம். இப்போ இதோடவே நம்ம கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. சுகர் இருக்கவங்களாம் இதை ரெகுலராக எடுத்துக்கலாம். நல்ல ஹேரோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஹேர் நல்லா க்ரோத்தாக வளரும். ஸோ இது கூட ஒரு சுண்டைக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா முருங்கைக்கீரையா அப்படின்னு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து பிடிக்காது. ஸோ நிறைய பேருக்கு அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அவங்களோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ முருங்கைக்கீரை தானே அப்படியே அவங்க டவுட்டாக கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தது இதோட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை உளுத்தலாம் சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்த முருங்கை இலைகளையும் சேர்த்துக்கலாம். ஸோ முருங்கைக்கீரையை நீங்கள் ஸ்டவ் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 7 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா அது கசப்பு தன்மையாயிடும். ஸோ சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, லைட்டான கொரகொரப்பாக, ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் லைட்டாக இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹீட் ஆனதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. காய்ந்த மிளகாய் ஒரு 4 போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த முருங்கை இலை பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டு குக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தோசை இட்லிக்கும் சேர்த்துக்கலாம், சுட சுட சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரைனே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்துக்கள், Vitamin C, vitamin B, vitamin B2லாம் அதிகமான அளவு இருக்குது. ஸோ இந்த மூட்டு வலி இருக்கவங்க, வாயு பிரச்சனை இருக்கவங்களாம் வந்து இது ரெகுலராக எடுத்துக்கும் போது 70 வயது இருக்கவங்க கூட 20 வயது போல் ஆக்டிவாக இருக்கலாம். ஸோ இது மலச்சிக்கலையும் க்யூர் பண்ணும், கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இதில் நம்ம சொல்லியிருக்கக்கூடியது ஒரு சிலது தான். நிறைய 100 வகை இல்லை 300 வகையான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.